ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அய்யனார் துணை சீரியலில் என்ன நடந்துச்சுன்னு பார்ப்போமா? பயங்கரமான ரொமான்ஸ் தாங்க இன்றைக்கி நடந்துச்சு. என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து பாண்டி செட்டில் வந்து பாண்டியோட ஒர்க் ஷாப்பில் வந்து அந்த பொண்ணு வந்து உட்காந்து அப்படியே உம்முன்னு உட்காந்த மாதிரி பார்த்தோமா. இன்றைக்கி என்னன்னு பார்த்தா பாண்டி வந்து அந்த பொண்ணுகிட்ட பேசுகிறாப்புல. என்னென்னு பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்பா நீ நல்லா பேசுனா, நீ நல்லா இது பண்ணாதானப்பா நான் கடையை நல்லபடியாக ரன் பண்ண முடியும். நீ என்னப்பா மொதல் நாள் வந்தேன்னா நல்லா கலகலகலன்னு பேசுவ, இப்போ சைலண்டாகவே இருக்க, எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. நானா நீ தானே, நீ இப்படியெல்லாம் பேசுகிற, காசு கொடுக்கையில என்னை கூப்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கேட்கையில அந்த பொண்ணு கேட்கல, இவர் சொன்னால், எங்கள் அண்ணனுங்களெல்லாம் கூப்பிட்டா வர்றாங்க, உன்னைய வந்து நான் கூப்பிட்டு தான் நீ வரணுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல, பாண்டி சொல்கிறாப்புல. அப்புறம் அந்த பொண்ணுக்கு வந்து சந்தோஷம் தாங்க முடியல, நல்லா சந்தோஷமாக இருக்காப்புல. ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, வச்சுக்கிறாங்க. டக்குன்னு ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. கட்டி பிடிச்சோடனே இந்த பொண்ணு என்ன செஞ்சிருச்சுன்னா கன்னத்தில் முத்தம் கொடுத்துருது. முத்தம் கொடுத்தோடனே அப்பன்னு பார்த்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேரன் வந்து, ஐயோ சேரன் சோழன் இந்த பேர் மட்டும் எனக்கு கரெக்டாக மறந்து போயிடுதுப்பா. அவங்க வராப்புல, அவங்க வந்து ரெண்டாவது அண்ணன் வராப்புல. ரெண்டாவது அண்ணன் வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், வண்டியை நிப்பாட்டிட்டு இப்படி பார்த்தா ரெண்டு பேரும் ஹக் பண்ணி இருக்கிறத பார்த்துட்டு ஐயோ அவருக்கு தாங்க முடியலைங்க. அவர் பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாரு. டேய் காலங்காத்தால என்ன வேலைடா பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ரோட்டில் போகிறவன் எவனாவது பார்த்தா உன் ஒர்க் ஷாப்புக்கு எப்பட்றா வண்டிக்கு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒன்றா இருக்கக்கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே நுழைஞ்சு என்னடா நடக்குது இங்கே அப்படின்னு கேட்குறாங்க. அவர் போய் ஒதுங்க வைக்கிற மாதிரி நிற்கிறாப்புல பாண்டி. இங்கிட்ட அந்த பொண்ணு போய் எதையோ துடைக்கிற மாதிரி நிற்கிது. ரெண்டு பேரும் என்ன பண்ணுறீங்க, என்னப்பா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்டுட்டு முடிஞ்சு, சரி நான் வெளியில் போகிற வரைக்கும் ரெண்டு பேரும் ஒன்றாவே நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னோன்னையும் சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் தள்ளி தள்ளி நிற்கிறாங்க. தள்ளி நின்று இவர் வண்டியை எடுத்துகிட்டு போகிறாப்புல. இவர் வண்டியை எடுத்துகிட்டு போனோன்னே என்ன உங்கள் அண்ணன் பார்த்துட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே இதை முடிச்சுட்டு வண்டியை நிப்பாட்டிட்டு சோழன் வந்து கார் எடுத்துகிட்டு போகிறாப்புல. சோழன் கார் எடுத்துகிட்டு போய் அவங்க அண்ணன் சைட்டுக்கு போகிறாப்புல. அவங்க அண்ணன் சைட்டுக்கு போனோடனையும் கீழே பையாட்ட கேட்குறாரு, என்ன இந்த கட்டடம் மட்டும் எல்லா கட்டடம் எழும்புது, இந்த கட்டடம் மட்டும் எழும்பவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. இல்லைங்க எழும்பிக்கிட்டு தான் இருக்குது, மேலே இந்த கட்டடம் இவ்வளோட தான் அப்படின்னு சொல்லிட்டு இதை முடிச்சுட்டு அப்படியே அண்ணன் எங்கன்னு கேட்க, அண்ணன் மாடியில் இருக்காப்புலன்னு இவர் மெதுவாக ஏறி போகிறாப்புல. மெதுவாக ஏறி போனால் மேலே வந்து மூத்த அண்ணனும் அந்த பொண்ணும் பேசிக்கிட்டு நிற்கிறாங்க. இவர் வந்து அந்தா அந்தா இந்தான்னு காமிக்கிறாப்புல. காமிச்சிக்கிட்டே இருக்கையில் இவர் வெளியில் நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்காப்புல. கடைசியில் பார்த்தா டக்குனு இந்த பொண்ணு முத்தம் கொடுத்துருது. முத்தம் கொடுத்தோன்னே இவங்க ரெண்டு பேரும் ஓடி பிடிச்சி விளாட்றாங்க. ஓடி பிடிச்சி விளாடையில் இவர் நிற்கிறதே அவங்க ரெண்டு பேருமே பார்க்கல. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து ஓடி வரையில் குறுக்க வந்துடுது. என்னன்னே நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. இல்லைடா இல்லைடா சோழா, இல்லைடா சோழா, என்னன்னே அப்படின்னு நீ எப்படா வந்த, எப்போ வந்தேன்னு கேட்குறியா, ஏன் வந்தேன்னு கேட்குறியானே அப்படின்னு. டே டே அண்ணே அப்படிலாம் கேட்பேனாடா, இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்குறாப்புல. இறங்கிட்டேனே அப்படின்றாப்புல. இந்த இவர் முத்தம் கொடுத்ததை அப்படி தொடச்சி பார்க்குறாப்புல. ஏனே நான் கீழே போன அடுத்த நிமிஷத்தில் என்னைய மறந்துட்டு அந்த பொண்ணு எங்கே முத்தம் கொடுத்துன்னு தொடவி பார்த்துக்கிட்டு இருக்கேன்ட்டு கோவிச்சுட்டு போகிறாப்புல. ஏ வாடா வாடா கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி தரேன், உன் கூல்ட்ரிங்க்ஸ் வேணாம் ஒன்றும் வேணாம் நீயே வச்சுக்கணே அப்படின்னு சொல்கிறாப்புல. சொன்னோன்னே இங்கே நிலாட்ட போய் நிலாவை பேசுவோம்னு சொல்லிட்டு நிலாட்ட போய், உங்களுக்கு இது டீ டைம் தானே, வாங்க டீ வாங்க. டீயா உங்களுக்கு எப்படி வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு காருக்குள்ளே வச்சு நிலாவுக்கு டீயை குடிச்சு ரெண்டு பேருமே டீயை குடிக்கிறாங்க. குடித்தோடனே நிலா கேட்குறாங்க, என்ன உங்கள் மூஞ்சியில் ஒரு தெளிவில்லாமல் இருக்கே, என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க. போங்கங்க எல்லாரும் நல்லா தான் இருக்காங்க, நான் மட்டும்தாங்க நிம்மதி இல்லாமல் இருக்கேன், என்ன நிம்மதி இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னு கேட்கையில் அப்போ சொல்கிறாங்க, இப்படி இப்படி அண்ணன் அங்கே ரொமான்ஸ் பண்ணுது, இவன் இங்கே ரொமான்ஸ் பண்ணுறேன், எனக்கு மட்டும் எதுவுமே அமைய மாட்டேங்குது, அவங்க எல்லாம் ஒரு பொண்ணை பார்த்து ஒரு பொண்ணை இது பண்ணுறாங்க, அதனால அவங்களுக்கு அமையுது, நீங்கள் வந்து பார்க்குறப்பெல்லாம் பல பொண்ணு, நீங்கள் வேறு, நான் ஒரே ஒரு பொண்ணை தான் பண்ணுறேன், அந்த பொண்ணு தான் எனக்கு கருணையே காமிக்க மாட்டேங்குது அப்படின்னோடனே நிலாவுக்கு சிரிப்பு வந்தது. சிரிக்கிறாங்க. சிரித்தோடனே முடிச்சிட்டாங்க. பாய். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.